அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விசிகவிலிருந்து 6 மாத காலம் நீக்கப்பட்ட ஆதவ் அர்ஜுனா திமுக காரணமா? விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளராக வலம் வந்தவர் ஆதவ் அர்ஜுனா. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் பல துணை பொதுச் செயலாளர்கள் உள்ளார்கள். ஆனால் அவர்களுக்கு எவருக்கும் கிடைக்காத நல்வாய்ப்பு ஆதவ் அர்ஜுனாவுக்கு கிடைத்தது. அதாவது கட்சியில் சேரும் பொழுதே துணை பொதுச் செயலாளர் என்ற பதவியோடு உள்ளே வந்தார். திருமாவளவனுக்கு நம்பிக்கை மிக்க தலைவர்களில் ஒருவராகவும் வலம் வந்தார். இவர் ஏற்கனவே திமுகவில் இருந்தவர். திமுகவில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்காத போதுதான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்குள் நுழைந்தார். 18வது மக்களவைத் தேர்தலிலேயே போட்டியிட வாய்ப்பை கேட்டுக் கொண்டிருந்தார். ஆனால் அதை மோப்பம் பிடித்த திமுக பொது தொகுதியை விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கொடுக்க மறுத்துவிட்டது. அதன் பின்பு தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் இருந்தாலும் கூட திமுகவை எதிர்த்தே பேசி வந்தார். குறிப்பாக வட தமிழகத்தில் திருமாவளவனுக்கு பெருத்த செல்வாக்கு உள்ளது. வட தமிழகத்தில் திமுக வெற்றி பெற காரணமே திருமாவளவன் தான். விடுதலை சிறுத்தைகளினுடைய வாக்கு வங்கியை நம்பித்தான் திமுக உள்ளது. விடுதலை சிறுத்தைகள் இல்லை என்றால் வட தமிழகத்தில் திமுகவால் வெற்றி பெற முடியாது. 4 ஆண்டுகள் திரைப்படத்தில் நடித்த ஒருவர் துணை முதலமைச்சராகும் பொழுது 40 ஆண்டுகளாக கட்சிக்காக பாடுபட்டு மக்களுக்காக பாடுபட்டு கொண்டிருக்கிற எனது தலைவர் ஏன் முதலமைச்சராக கூடாது, ஒரு தலித்தை ஏன் முதலமைச்சராக்க தயங்குகிறீர்கள் என கேள்வி எழுப்பி இருந்தார். இதே போன்று திருமாவளவனுக்கு ஆதரவாக ஆதவ் அர்ஜுனா பேசி வருவது திருமாவளவனுக்கே பிடித்திருந்தது. எனவேதான் திருமாவளவன் அவர்களும் இதனை கண்டும் காணாமலும் இருந்து வந்தார். சமீபத்தில் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற புத்தகத்தை தொகுத்து வெளியிட்டிருந்தார் ஆதவ் அர்ஜுனா. இந்த நிகழ்ச்சியை ஆனந்த விகடன் குழுமம் நடத்தி இருந்தது. இந்த புத்தகத்தை திருமாவளவன் வெளியிட விஜய் பெற்றுக் கொள்வதாகத்தான் ஆரம்பத்தில் அறிவிக்கப்பட்டிருந்தது. திருமாவளவன் திமுகவின் அழுத்தம் காரணமாக வரவில்லை என்று கூறப்படுகிறது. அதன் பின்பு அந்த கூட்டத்திற்கு செல்வதற்கு திருமாவளவனிடம் ஆலோசனை பெற்று அனுமதி பெற்றுத்தான் சென்றார் என்று கூறப்படுகிறது. அப்பொழுது திருமாவளவன் அவர்களும் அரசியல் பற்றி பேச வேண்டாம், குறிப்பாக திமுகவை பற்றி எதையும் பேச வேண்டாம் என்று சொல்லி அனுப்பியதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் ஆதவ் அர்ஜுனா வழக்கம் போல் திமுகவை சீண்டி பேசினார். அதாவது இங்கு மன்னராட்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மன்னர் ஆட்சியில்தான் ஒருவர் இறந்தால் அடுத்து அவரது புதல்வர் மன்னராவார்கள். அது போன்ற நிலைதான் தமிழகத்தில் உள்ளது. தொடர்ந்து ஒரே குடும்பம் தமிழகத்தை ஆட்சி செய்து வருகிறது என பேசியிருந்தார். இதனை கேட்ட திமுகவின் தலைவர்கள், திமுகவினுடைய அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் என அனைவருமே விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் ஆதவ் அர்ஜுனாவுக்கும் எதிராக பேசி வந்தார்கள். இது ஒருபுறம் இருக்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியைச் சேர்ந்த வன்னியரசு, துரை ரவிக்குமார் போன்றவர்களே ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக பேச தொடங்கிவிட்டார்கள். திருமாவளவனை அவர் மீது நடவடிக்கை எடுக்கவும் கேட்டுக்கொண்டார்கள். இருப்பினும் திருமாவளவன் அமைதி காத்து வந்தார். அவர் மீது நடவடிக்கை எடுக்கவில்லை. இதை பார்த்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கே சந்தேகம் எழுந்தது. நமது தலைவர் ஏன் இவ்வாறு செய்து கொண்டிருக்கிறார்? ஆதவ் அர்ஜுனா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை வளர்க்க பார்ப்பார் என்று பார்த்தால் அவர் அழிக்க பார்க்கின்றார்.
தொடர்ந்து திமுகவை எதிர்த்து பேசி வந்தால் நமது கட்சியையே திமுக உடைத்து விடுவார்கள். இதை ஏன் திருமாவளவன் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார் என கேள்வி எழுப்பினார்கள். மேலும் திருமாவளவனிடம் இது பற்றி கேள்வி எழுப்பிய போது, தலித் அல்லாத ஒருவர் எங்கள் கட்சியில் ஒரு பதவியில் இருந்தால் அவரை உடனடியாக நீக்க முடியாது. பொதுச் செயலாளர் உயர்மட்ட குழுக்களினுடைய ஆலோசனையை பெற்று அதன் பின்புதான் நீக்க முடியும். மேலும் அவரிடமும் விளக்கம் கேட்க வேண்டும். இது அனைத்தும் நடைமுறை. எனவேதான் நாங்கள் ஆதவ் அர்ஜுனாவை நீக்கவில்லை. மேலும் எங்கள் கட்சியின் தலைவர்களுக்கு தனி சுதந்திரம் உள்ளது, பேச்சுரிமை உள்ளது. அவர்கள் பேசுவதற்கு நாம் எந்த தடையும் விதிக்க முடியாது என கூறியிருந்தார். இதுபோன்ற சூழ்நிலையில்தான் பெஞ்சல் புயல் காரணமாக மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக 10 லட்சம் நிதி உதவியை முதலமைச்சரிடம் கொடுப்பதற்காக திருமாவளவன் அவர்கள் நேரம் கேட்டிருந்தார் முதல்வரை சந்திக்க. ஆனால் முதல்வர் அவர்களோ திருமாவளவனை சந்திக்க மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இதனை கேள்விப்பட்ட திருமாவளவன், ஆதவ் அர்ஜுன் அவர்களால் தான் நம்மை முதலமைச்சர் சந்திக்க மறுக்கின்றார், எனவே அவரை கட்சியிலிருந்து நீக்குவதுதான் சரி என்று உணர்ந்துதான் அதன் பின்புதான் ஆதவ் அர்ஜுனா அவர்களை 6 மாத காலம் கட்சியிலிருந்து நீக்கியதாக கூறப்படுகிறது. நாளை முதலமைச்சரை தொல் திருமாவளவன் அவர்கள் சந்திக்க உள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதற்கு முன்பாகவே இன்றே ஆதவ் அர்ஜுனா 6 மாத காலத்திற்கு கட்சியிலிருந்து இடைநீக்கம் செய்யப்பட்டதாக தொல் திருமாவளவன் அவர்களால் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.